ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ கோல்டு வந்து எப்படி வந்து நம்ம வாங்குறது அப்படின்றத பற்றி. ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு 3 கேட்டகரியாக வந்து நான் வந்து பிரிச்சுக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து middle class family, sorry lower middle class ஃபேமிலியாக இருப்போம். அதுக்கப்புறமா மிடில் கிளாஸ், அதுக்கப்புறமா வந்து அப்பர் மிடில் கிளாஸ். இந்த 3 கேட்டகரியில் வந்து வந்துடுவோம். எப்படி இருந்தாலுமே இப்போ எல்லாருமே வந்து வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே இந்த 3 கேட்டகரியில் வந்து எதனா ஒரு கேட்டகரியாக தான் இருப்பீங்க. ஸோ இப்போ லோயர் மிடில் கிளாஸ்ன்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கான தேவை என்ன இருக்கும் அப்படின்னா, ஸோ அவங்களுக்கு வந்து சுத்தமாக வந்து எதுவுமே வந்து வாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, டிஜி கோல்டு இருக்கு இல்லையா ஆப்பு, அந்த இப்போ எல்லார் வீட்லேயுமே வந்து ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எப்படி ஒரு ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணணும், அதுக்கு எப்படி பேமெண்ட் பண்ணணும் அப்படின்றது வந்து இப்போ எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிச்சு. அப்படியும் வந்து தெரிலனா யூடியூப்பில் வந்து நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா நிறைய சேனல்ஸில் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணணும், எப்படி வந்து நம்மளுக்கு அது வந்து மந்த்து எப்போ நீங்கள் காசு கிடைக்கிறப்ப எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், உங்கள் பேங்க் கூட எப்படி லிங்க் பண்ணணும், எல்லாமே வந்து சொல்லி கொடுத்துட்றாங்க. ஸோ ஈஸியாக வந்து கொஞ்சம் படிச்சிருந்தாலுமே 10th 12th படிச்சிருந்தாலுமே அதை வந்து ஆக்சஸ் பண்ணுற நாலேஜ் வந்து இப்போ எல்லாருக்குமே வந்து இருக்குது. ஸோ நான் லோயர் மிடில் கிளாஸில் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் தங்கம் வந்து சேமிக்கிறதுக்கு டிஜி கோல்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே வந்து நான் மிடில் கிளாஸில் இருக்கேன், நான் வந்து ஒரு 2000 ரூபாய் பக்கம் சொல்கிறேன். ஸோ ஒரு மாதத்துக்கு ஒரு 2000 பக்கம் நீங்கள் சேர்க்கணுன்னா டிஜி கோல்டு வந்து ஆப்பாக இருக்கும். ஸோ ஆப்டாக இருக்கும். டெய்லி வந்து உங்கள்கிட்ட காசு எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து ஆன்லைனில் ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அதே மாதிரி நீங்கள் தாராளமாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா middle class family. Middle class family வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அவங்கள விட கொஞ்சம் அப்கிரேட் வந்து பண்ண முடியும். அவங்களால எதனா ஒரு செலவுகளை வந்து கம்மி பண்ணிவிட்டு ஒரு 5000த்துலேருந்து ஒரு 6000 7000 பக்கம் ஒரு மந்த்லி வந்து சேவ் பண்ண முடியும். கண்டிப்பாக வந்து எதனா ஒரு செலவுகளை கம்மி பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் பர்ச்சேசிங், ஷாப்பிங், ஆன்லைன் ஷாப்பிங், இல்லைனா வந்து விண்டோ ஷாப்பிங்க்குன்னு போவீங்க, இல்லைனா வந்து யூட்டன்சில்ஸ் எடுப்பீங்க. எப்போவுமே வந்து ஒரு லேடி, ஒரு ஜென், ஒரு லேடின்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லார்கிட்டேயுமே ஒரு பார்ஷியலான ஒரு அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. 90% வந்து எல்லாருமே வந்து லேடிஸ் கிட்ட ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து சேவ் பண்ண முடியும், நீங்கள் நினச்சா பண்ணலாம். ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா சீட்டு, கோல்டு சீட்டு வந்து கட்டலாம். ஸோ இவங்களுக்கு வந்து என்னால் வந்து நான் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி போட்டுக்கிறேன் அப்படின்னாலும் ஓகே. நீங்கள் வந்து என்னால் கோல்டு சீட்டும் வந்து பண்ண முடியும், அதே மாதிரி என்னால் இதுவுமே வந்து கட்ட முடியும், ஆப் மூலியமாக டிஜி கோல்டும் வந்து பண்ண முடியும் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்ப்ளிட் அப் பண்ணி பண்ணிக்கலாம். 4000, 2000, ஒரு 6000 இருந்துச்சுன்னா 4000, 2000 அந்த மாதிரி ஸ்ப்ளிட் அப் பண்ணி பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா 5000, 2000 அந்த மாதிரி நீங்கள் அதையுமே வந்து நான் இதை கொஞ்சம் ஏற்றுறேன் இறக்குறேன் அப்படின்றது உங்கள் கையில் நீங்கள் டிசைட் பண்ணுறது தான் இருக்குது. நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஐடியா நீங்கள் ஒரே ஐடியா அதுவும் போடலாம். இல்லை வந்து ஒரு 2 மந்த்ஸ் எனக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும், நான் முன்ன பின்னா ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் என்னோட இப்போ வந்து இப்போ நிறைய நிறைய நம்ம கமிட்மெண்ட்ஸ்குள்ளே இருப்போம், நம்ம நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ 1 hour நான் இந்த மந்த் இதை ஸ்டார்ட் பண்ணுறேன், ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு 1 or 2 months கழிச்சு அதை ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும், வெயிட் பண்ணக்கூடாது. ஸோ நான் அப்புறம் அப்புறம்னு போனீங்கன்னா இந்த இயரே வந்து முடிஞ்சிடும், இன்னும் கோல்டு ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆக தான் முடியும், நீங்கள் அதையும் வந்து சேமிக்க முடியாமல் போயிடும். ஸோ அதை வந்து நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, நான் இதை செய்கிறேன்னா இதை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் மட்டுமே உங்ககிட்ட தான் வந்து கிளியரான டிசிஷன் இருக்குது. இல்லைப்பா முடியல, நீங்கள் வந்து அப்போ ஒன்று பண்ணலாம், நீங்கள் பெரிய அமௌண்ட்டை வந்து ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. சின்ன அமௌண்ட் கூட நம்ம அப்புறம் கூட பண்ணிக்கலாம். அந்த 5000, 7000, 2000 சொன்னேன் இல்லையா, ஸோ 2000 கூட நீங்கள் ஹோல்ட் பண்ணுங்கள். வேறு எதனா ஒன்று சின்ன செலவுகளை கம்மி பண்ணிவிட்டு 2000 பண்ணிடலாம். பட் 5000ன்றது நீங்கள் இமீடியட்டாக இப்போ ஸ்டார்ட் பண்ணியே ஆகணும், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா one time investment. So one time investment வந்து நான் யாருக்கு வந்து பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து லோயர் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக முடியவே முடியாது. பட் வந்து கொஞ்சம் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து முடியும். லோயர் மிடில் கிளாஸில் வந்து கொஞ்சம் பண்ணலாம், பட் ரிஸ்க் எடுத்து பண்ணணும். ஆல்ரெடி வந்து நீங்கள் கோல்டு சீட்டில் இருக்கீங்க, வேறு எதனா வந்து கமிட்மெண்ட்டில் இருக்கீங்கன்னா கொஞ்சம் பார்த்து கவனமாக பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ பட் வந்து இது வந்து மிடில் கிளாஸ்க்கும் அப்பர் மிடில் கிளாஸ்க்கும் நல்லா வந்து ஒர்க் அவுட் ஆகும். லோயர் மிடில் கிளாஸ்க்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து ஆல்ரெடி இந்த 3 விஷயமே வந்து உங்களால் பண்ண முடியும், சரிங்களா? மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க என்ன என்ன மூணுமே வந்து பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நீங்கள் இதுவுமே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ மந்த்லி வந்து இந்த ஃபைவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, இந்த 2வும் வந்து நான் 1 or 2 months கழிச்சு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி உங்கள் கிளியராக வந்து டிசைட் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறமா வந்து இயர்லி ஒன்ஸ் மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். ஸோ உங்ககிட்ட இருக்கிற கோல்டை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அடகு வச்சுட்டு அதை வந்து மந்த்லி மந்த்லி ஒரு இஎம்ஐயாக வந்து கன்வெர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஒன் டைமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, எனக்கு வந்து நான் இதையுமே வந்து என்னால் மேனேஜ் பண்ண முடியும். மந்த்லி ஒரு அமௌண்ட்டை வந்து நான் எடுத்துகிட்டு போயிட்டு அதை கட்டிட்டு நான் வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே போகிறேன் அப்படின்னா உங்களோட கெப்பாசிட்டி பொறுத்து தான், உங்களால் பண்ண முடியும்னா பண்ணிக்கலாம். பட் வந்து அப்பர் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க தாராளமாக வந்து பண்ணிக்கலாம். ஸோ நீங்களும் கூட மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு கூட இன்னொரு ஆப்ஷன் கூட இருக்குது. நான் அது ரெண்டுமே கேன்சல் பண்ணிவிட்டு நான் இது வந்து நான் ஒரு பெரிய எனக்கு ஜுவல் தேவைப்படுது, பெரிய வந்து ஒரு 5 பவுனில் நான் எடுக்க போகிறேன் அப்படின்னா, உங்கள் ஜுவல்லை ஆல்ரெடி வந்து கொஞ்சம் ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்களா, அந்த ஜுவல்லை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஓவர் டிராஃப்ட்லேயோ இல்லை வந்து ஒரு நகை கடையிலையோ எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுக்கோங்க. பட் வந்து என்னென்னா கன்சிஸ்டண்ட்டாக ஒரு கிளியரான ஒரு பிளானிங் இருக்கணும். எதுவுமே வந்து ஹோல்ட் பண்ணிடக்கூடாது. பட் வந்து நீங்கள் நகை வைக்கிறீங்கன்னா அது கான்ஷியஸாக அந்த 11 மந்த்ஸில் அந்த ஆட்டோ டெபிட்டுன்னு இருக்கும். உங்களால் கட்ட முடியல, ஒர்க்கிங்கில் இருக்கீங்க, அந்த டைமில் நீங்கள் மறந்துட்டிங்கன்னா கூட ஆட்டோ டெபிட் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா அதோட இன்ட்ரெஸ்ட் வந்து அதுவே வந்து உங்கள் அக்கௌண்ட்லேருந்து டெபிட் பண்ணிக்கும். ஸோ இப்போ நிறைய பேங்க்ஸில் வந்து நிறைய ஃபெசிலிட்டிஸ், ஆன்லைன் இன்டர்நெட் பேங்கிங் எல்லாமே வந்து நம்மளுக்கு அஃபோர்டாக தான் இருக்குது. நம்ம தான் வந்து பாசிட்டிவாக நெகட்டிவாக பார்த்து எப்படின்றத நம்ம வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணிக்கணும். இப்போ இருக்கிற பசங்களுக்கு வந்து நம்ம சொல்லித்தர தேவையே இல்லை, அவங்களே வந்து ஸ்மார்ட்டாக வந்து எல்லா வேலையுமே வந்து பண்ணிடுறாங்க. பட் வந்து ஆனால் எப்படி பண்ணுறது, எதை பண்ணுறது அப்படின்ற ஒரு கைட்லைன் மட்டும்தான் அவங்களுக்கு தேவைப்படுது. ஸோ இதை வந்து நீங்கள் ஃபோக்கஸ்டாக வந்து பண்ணுங்கள். ஸோ நகையை வச்சுட்டிங்கன்னா பட் நீங்கள் கான்ஷியஸாக வந்து கொஞ்சம் அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி அந்த 11 மந்த்ஸா 10 மந்த்ஸா அப்படின்னு பார்த்து நீங்கள் தான் வந்து அதை முடிச்சு விடணும். ஸோ ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே போயிட்டு நீங்கள் பெரிய நகைகள் வந்து எடுக்கிறதுக்கு அது ஆப்டாக இருக்கும். ஸோ அப்பர் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க எனக்கு வந்து நான் வந்து மந்த்லியே வந்து எனக்கு ஒரு அமௌண்ட் நான் வந்து சேவ் பண்ணிடுவேன், பேங்க்லேருந்தே வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன், எனக்கு நகை வைக்க வேண்டிய வேலை இல்லை அப்படின்றவங்க நீங்கள் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே போயிட்டு ஒரு 5000மோ ஒரு 5 சவரமோ இல்லை உங்களுக்கு 7 சவரம் அந்த மாதிரி உங்களோட பட்ஜெட்டை பொறுத்து நீங்கள் தாராளமாக வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மேக்கிங் சார்ஜஸ் வந்து வராது, ஜிஎஸ்டியுமே வந்து வராது. உங்களுக்கு நான் வந்து மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து 5000 வந்து நான் மந்த்லி மந்த்லி நான் கட்டுறேன், எனக்கு வந்து கொஞ்சமாக தான் வந்து கோல்டு ரேட் வந்து வேரி ஆகுதுல்ல மந்த்லி மந்த்லி, அந்த டைமில் வந்து உங்களுக்கு கோல்டு இது வந்து கம்மியாகும், கோல்டு அக்குமுலேட் ஆகுதுல்ல, அந்த கிராம்ஸ் வந்து மில்லி கிராம்ஸ்லேயோ இல்லை அந்த மாதிரி வந்து கம்மியாகும். அது அந்த மாதிரி எனக்கு ஐடியா இல்லை, எனக்கு ஏன் கம்மியாகணும், இல்லை வந்து என்னால் முடியும், நான் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணிவிட்டு நான் ஸ்மார்ட்டாக வந்து நான் வந்து டெய்லி சேவிங்ஸில் நான் டிஜிகோல்டில் வந்து பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் ஓகே தான். ஸோ அதை நான் ஸ்கிப் பண்ணிக்கிறேன். அந்த 5000த்துக்கு பதிலாக நான் வந்து இந்த சீட்டை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு நான் ஜுவல்லை வந்து அடகு வச்சுட்டு நான் இதை வந்து அந்த ஜுவல்லை வந்து நான் அந்த சீட்டுக்கு பதிலாக அந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணிவிட்டு அந்த ஜுவல்லை சீட்டுக்கு பதிலாக நான் அந்த ஜுவல்லு லோனுக்கு வந்து நான் அடைச்சிக்கிறேன் அப்படின்னாலும் அது உங்களோட விருப்பம் தான். நான் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். உங்களோட கமிட்மெண்ட் எப்படி இருக்குது, உங்களோட சோர்சஸ் வந்து எந்த டைமில் எப்படி வரும் அப்படின்றத நீங்கள் தான் வந்து டிசைட் பண்ணிக்கணும், சரிங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா ஒன் டைம் வந்து நீங்கள் எடுக்கிறீங்க, பெரிய ஜுவல்லோ சின்ன ஜுவல்லோ ஒன் டைம் நீங்கள் என்ன ஜுவல் வேணுன்றது நீங்கள் தான் வந்து டிசைட் பண்ணணும். அந்த டைமில் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்திங்கன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி 10 மந்த்ஸோ 11 மந்த்ஸோ கழித்து நீங்கள் எடுக்கும்பொழுது அது உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை அன்றைக்கே வந்து நீங்கள் இவ்வளோ கோல்டு ரேட்டுன்னு வந்து முடிவு பண்ணிடுறீங்க, சரிங்களா? நீங்கள் 1 இயர் கழித்து தான் நீங்கள் எடுக்க போகிறீங்க. அதனால் உங்களுக்கு வந்து கோல்டு வந்து வேரியேஷன் ஹைக் ஆனாலும் சரி லோ ஆனாலும் சரி, லோ ஆனால் தான் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கிடையாது, லாஸ். பட் வந்து இப்போ இருக்க நிலமையில பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு லாஸாக வர சான்ஸே கிடையாது, ப்ராஃபிட்டபிள் தான். பட் ஆனால் நீங்கள் தாராளமாக வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே போகிறது எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே வந்து நல்லதுன்னு சொல்வேன். ஸோ அதை வந்து கான்ஷியஸாக நீங்கள் அதை பே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் அதை ஃபோக்கஸ் பண்ணிவிடுங்க. அடகு நகையை வச்சுட்டு நீங்கள் அதை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். 11 மந்த்ஸ் கழிச்சு நீங்கள் அந்த கோல்டும் நீங்கள் வெளியே எடுத்துடலாம். ஸோ நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண ரேட்டுக்கே போயிட்டு நீங்கள் ஜுவல் வந்து எடுத்துடலாம், மேக்கிங் சார்ஜஸ் இல்லாமல். ஸோ இதான் வந்து ஈஸியஸ்ட்டான மெத்தட். ஸோ இந்த 3 மெத்தட் வந்து நம்மளுக்கு அஃபர்டாக இருக்குது. ஆன்லைன்லேயே நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு நிறைய பேர் நிறைய யூடியூபர்ஸ் வந்து நிறைய செக் பண்ணி போடுறாங்க. எப்பப்போ ஸ்வர்ணமாலில் என்ன இருக்குது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அப்புறம் லலிதாவில் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன இருக்குது, ஜிஆர்டியில் என்ன இருக்குது அப்படின்ட்டு. ஸோ லலிதாவில் வந்து போடுறப்ப எனக்கு தெரிஞ்சு நல்லாவே வந்து இப்போ ஜிஆர்டியை விட லலிதா வந்து கொடுக்குறாங்க. பட் அவங்கக்கிட்ட மேக்கிங் சார்ஜஸும் நல்லா இருக்குது. எல்லாமே வந்து எனக்கு தெரிஞ்ச லலிதா விட பெஸ்ட்டாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மேக்கிங் சார்ஜஸ் பயங்கரமாக இருக்குங்க. போயிட்டு எடுக்கணுன்னாலே எதை தொட்டாலுமே 18, 9, 10, 18க்கு மேலே கிடையாது, 15க்கு கீழே கிடையாது. கொஞ்சம் அந்த மாதிரி நீங்கள் அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய ஜுவல்லெல்லாம் வந்து பிளான் பண்ணுறீங்கன்னா நீங்கள் லலிதாவில் வந்து பிளான் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு ஏன் அப்படி தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அங்கேயே வச்சு எல்லாமே வந்து பண்ணுறதா சொல்கிறாங்க. பட் எல்லாமே வந்து நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. பாய்.